ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ என்னடா வியாபாரத்துக்கு போகும்போது இந்த ரவி என்ன எங்கே கிளம்பி நிற்காம இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க நிறையா பேர். அதே மாதிரி பையன் சதீஷ் எங்கன்னு கேட்பீங்க நீங்கள் எல்லாருமே. அதுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன், நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஓகேங்களா? பார்த்துட்டே இருங்க வாங்க, ஓகேவா? எங்கே போகிறோன்னு மட்டும், எங்கே கிளம்பிட்டோன்னு மட்டும் பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? ஏய் ஏன்னா எவ்வளோ நேரம், எவ்வளோ நேரங்க?
ஆ? என்ன பண்றது, டைம் கிடைக்க வேண்டாமாண்ணா?
சரி, எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு நில வரேன்.
அக்காலையா?
ஒரு நிமிஷம் இருங்க, அடைச்சிட்டு வந்தேன். எவ்வளோ நேரம்டா உட்காந்து?
என்ன பண்றது, டைம் கிடைக்க வேண்டாமா?
ஏய் என்னடா, ஏன்
அங்க இருந்து ஓடி வரணும்ல, பக்கத்துல இருக்க டவுனுக்குள்ளார மூலவாயில இருந்து ஓடி வர வேண்டாமா?
எங்க இருந்து ஓடி வர?
மூலங்காவில இருந்து.
அங்க இருந்தா நானும் ஆமாண்ணா.
ஆமா, அது புளோக்கு வேற. அப்புறம் என்ன பண்றது, எண்ணெய் அடிச்சு அப்படியே வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா இனிமே தானா?
ஆ. சாப்பிட்டுட்டோம்னா சாப்பிடணும்.
அங்கெல்லாம் அங்கே எல்லாருமே அப்ளை போயிருப்பாங்கன்னு எனக்கு.
காந்தி என்ன விட்டு போயிட்டாங்களோ?
அவங்க அப்ளை போயிட்டாங்களா? அடுத்து காந்தி எப்படி
முதலாளி மாதிரி நேரத்தை போட்டேன். முதலாளி மாதிரி நேரத்தை போகணும்.
முதல் மரம்
முதலாளி மாதிரி தான் நான் போனேன். அவங்க போறவங்க ஒரு கார் எடுத்து கூட்டி போவனே.
கார்லாம் போயிருக்காப்ல. நம்மளும் காரில் வியாபாரம் என்ன வாங்க ரவி என்ன அப்படின்னு கார் வச்சு கூப்பிடணும்.
ஆ ஆமா,
என்ன பண்ண, நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நம்ம பெரிய செலிப்ரிட்டி இல்ல.
ஆ, அதான்
சரி, அப்புறம் என்ன சாப்பிட்டாச்சா பிள்ளைங்களா?
பிள்ளையெல்லாம் காலேஜ் போயிட்டாளுண்ணா, ஸ்கூல் போயிட்டாளு.
காலேஜ் போ.
ஒருத்தி ஒருத்தி காலேஜ் போயிட்டா, ஒருத்தி கோயம்புத்தூர்ல இருக்கிறா.
ஆ அப்படியா?
ஆ அசாதா காலு கலியம்மக்காலும் அங்க இருக்காங்க தொட்டப்பங்குளத்துல. ஆ அங்க பம்பு கிட்ட.
நிற்காளா? சரி, என்ன வியாபாரத்தில் ஏற்றி போட்டு போறியா?
வியாபாரம் இல்லையே, சாக்கு
வியாபாரம் இல்லாத நேத்து கிடச்சது சாக்கு கார்போர்டு ராத்திரி கிடச்சது.
ஆ
ரெண்டு பேட்டி காரு போட்டு ஆட்டுக்காரு.
ஆ
அப்புறம் என்ன பண்றது, அதை எங்க விட்டு இறக்குறதுன்ட்டு அப்படியே வண்டியில வச்சாச்சு.
அப்படியோ?
ஆமா, போட்டு வர முடியும்.
எப்படி இன்னைக்கு கடை இல்லையோ?
ஆஹா, இன்னைக்கு கடை இல்லை இல்லையாண்ணா.
இன்னைக்கு கடை திறக்கூடாது இல்லைண்ணே?
ஆமா, வியாபாரம் இருக்குதாண்ணா வண்டி ஓட்டு ஓடுறதுனால?
ஆமாண்ணே. வியாபாரம் என்னத்தையா செலவு போடுது. என்ன முதல்ல நடந்து போனதோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமா, வண்டி இருந்துச்சுன்னா எங்க வேணாலும் போயிடலாமாண்ணா.
ஆ எப்படி எப்படி
நம்மளுக்கு கிடைக்கிறது நம்மளுக்கு கிடைக்கும்ண்ணா.
அதானே,
கடவுளும் நம்மளை அந்த நிலைமைக்கு விட மாட்டான். நம்மளுக்குன்னு அளந்த படி எங்க இருக்கோ அங்க இருக்கும்.
அதான் உண்மைண்ணே. கண்டிப்பாக வண்டி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஓட்டி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ படிச்சுக்கோங்க தம்பி. ஏன்னா ஒரு மாசம் 2 மாசம் தண்ணி வேலைக்கு போயிட்டானாலும் உங்களுக்கு அந்த வண்டி எடுத்து போகலாம்ல.
ஆமாம் ஆமாம், அதான் உண்மைண்ணே, நல்லது.
ஏதோ ஓடுறது செலவுக்கு போதும்.
ஆனால் என்ன, நம்ம நடந்து போகிறோட வண்டியில் போகிற நல்ல லாபம் தான்.
ஆமா,
ஏன்டா நீலாம் என்னைக்கு எத்தனை பேருக்கு உதவி பண்ணிருக்கடா, எனக்கு என்னைக்காவது கூட்டி போய் வண்டி வாங்குற வேணாம் அப்படின்னு வாங்குற வேணாம் ஓட்டி போறேன்.
நேரம் எங்க இருக்குது?
நேரம் எங்க?
அவருக்கே நேரம் இருக்காது.
ஏப்பா
காலையில் எந்திரிக்க வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, சாயந்தரம் வரணும், தூங்க வேண்டியது, வீட்டுக்கு போக வேண்டியது.
ஆ
எங்கே நேரம் இருக்குது உங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு? நீங்கள் ஒரு சைடு இருக்கீங்க, நாங்கள் ஒரு சைடு இருக்கிறோம்.
ஆமாம், அதான்.
பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட பரவாயில்ல. நேற்று அங்கே தான் வந்து வியாபாரம் எடுத்தோம், அந்த கட்டாடி ரோட்டில்.
எங்கே என்ன எங்கே அப்படியா கீழே அந்த ரோடு?
அந்த கொரியல் சார் அனுப்புகிறாங்களே அதுக்கு மேலே
ஆ ஆ ஒரு வயசான ஆளா?
ஒரு சாமியார் மாதிரி.
இல்ல,
ஆ ஆ ஆ அங்கே எடுத்து சாய்பாபா இங்கே.
அதில் ஒரே ஆஃபீஸில்.
ஆஃபீஸ் இல்லை, ஆஃபீஸ் காலி பண்ணாங்களா?
அப்படியா?
ஆமாம், ஒரே புக்குகள்,
இங்கே நிறையா இருந்துச்சா?
ஆ,
எவ்வளோ இருந்துச்சு? ஒரு 10,000 ரூபாய்க்கு,
ஒரே பிளாஸ்டிக்கு.
இல்லை, 2000 ரூபாய்க்கு, 10 2000 ரூபாய்க்கு.
ஒரு 5,000 ரூபாய்க்கு? போய் பேச உண்மையே சொல்டா.
2000 ரூபாய்க்கு இருந்துச்சுண்ணா.
அப்படியா? சரி, இது மட்டும்தான்.
ஆ
அங்கே கடை இருந்துச்சு, அங்கே கொடுக்கலன்னா அம்மா தெரிஞ்ச மனுஷன் கூப்பிட்டு கொடுத்தாங்க.
நம்ம எப்போ அவங்க ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் எடுக்கிறவங்க பழையேரியில் அந்த நம்பர் வச்சு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க காலையில்.
ஆ ஆ
சரி இங்கே வாங்க, கட்டாடி ரூமில் வாங்க, பேங்க்கில் இந்த மாதிரி ரூமு காலி பண்ணுறோம் நாங்கள்.
ஆ
சரின்ட்டு அப்புறம் நாங்களும் அப்படியே வந்துட்டோம், வந்து எடுத்துட்டோம்.
அப்படியா?
அப்போ வந்தால் யாரையும் காணா காந்தி அண்ணன் கடையில். அப்புறம் யாரோ வியாபாரியெல்லாம் பிளாஸ்டிக் தூக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். சரி நீங்கள் போயிருப்பீங்க வியாபாரத்துக்கு.
ஆமாம். அது
ஆ
என் பையன் அவன் சொன்னா, எப்பா நீங்கள் வேணா போயிட்டாங்கப்பா, நான் சும்மா தானே இருக்கேன். ஏன்னா அவன் இப்போ 2-3 நாள் ஊரில் சும்மா மொபைல் பார்த்து வீட்டில் இருப்பான்.
ஆ
ஏதாவது ஃப்ரீ ஃபயர் ஏதாவது விளாண்டுக்கிட்டு,
ஆமாம், அந்த அந்த பம்பு.
எங்க இருக்கிற ஆளுங்க
ஃப்ரீ ஃபயர் ஏதாவது விளாண்டுக்கிட்டு இருப்பான்.
ஆ ஆ
இங்கே வந்து நம்ம வியாபாரத்துக்கு டெய்லி காலைல கூட்டு போய் சாயந்தரம் வர்றது பார்த்தீங்கன்னா 6 மணி வரைக்கும் வியாபாரம் பார்த்து வந்து மறுநாள் சாப்பாடாக்கி சாப்பிட்டு படுக்கணும், லேட் ஆயிடுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் இப்போ சாம இன்னைக்கு இருக்கேன் பண்ணா சரி இருடான்ட்டு.
சரி லீவை போட்டு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும் தான்.
ஆனா ஆனா
இந்த பம்பில் தான் நிற்கிறேன் நான்.
இருக்கிறாங்கன்னு சொல்லு.
காளியம்மாக்கா போகிறாங்க. அப்படி போகுது அசாதக்காங்க. அதான் போகுது அசாதக்கா. இந்த இங்கே சைடாக்கு
மெதா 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 போ. ஏன் நீ அதுக்கு மேலே ஸ்பீடாக போற?
காளியம்மாக்கா வாங்க.
எங்கே யார
நீங்க வரப்ப முடிஞ்சிருமே மத்தியானத்துக்கெல்லாம்.
அப்புறம் நீங்க வாங்கிட்டு வாங்க,
நாங்க போட்டுமா?
வரல? கன்னியாகுமரி வரலையா?
நாங்க வரோம்.
அப்படியா?
வரலையா?
இதெல்லாம் கிடக்கு சாக்கலாம்.
அப்ப சரி பாரு.
சரி நீங்க இப்ப பாருங்க, நாங்க போறோம்.
என்ன வரலையா?
அவர்
வரலண்ணே அவங்க.
லைன்ல போக முடியுமா?
எப்படி எப்படி எப்படி?
கலர்ந்துகிட்ட காண்டு இருந்து மஞ்ச காட்டு கொடுப்பாங்களா?
ஆ
அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு தான் நம்ம லைன்ல போய் அந்த காட்டை காமிச்சா தான் இந்த வீடுகள் எல்லாம் பொருள் கிடைக்குமா?
ஓ அப்படியாங்க. இல்லைன்னா கிடைக்காத.
அதனாலதான். ஆஹா, இல்லைன்னா கிடைக்காதா?
இப்போ எத்தனை கார்டு வந்தால் நம்ம பழக்கப்பட்ட ஏரியாவில் போனால் நம்ம தான் பார்த்தோன்னு கொடுப்பாங்களா இல்லையா?
அதுக்கு என்ன? ஆமா, கொடுக்குற கொடுப்பா இருந்தாலும் இப்ப ரொம்ப பேர் நீங்க பார்க்க தானே செய்றீங்க.
ஆ
வீடியோல ரொம்ப சொல்றாங்க, பஞ்சாயத்துக்காரங்களுக்கு தான் கொடுக்கணும் கொடுக்கணும், எங்களுக்கு அவங்க கொடுக்கலன்னா திட்டுறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஆ ஆமாம்.
அப்ப அதனால நம்ம போய் இந்த காட்டை காமிச்சு எங்களுக்கு நீங்க தாங்கன்னு கேட்கணும். இல்ல அதனால நம்மளும் போறோம். அப்புறம் நம்ம எப்படி என்ன பண்றது?
அதுக்கு தான் இப்போ நம்ம இப்போ கிளம்பிட்டோம்.
ஆமா
சரி பாப்போம் எப்படி என்ன எப்படி கிடைக்குன்னு பார்ப்போண்ணே. ஆனால் இன்னொன்று ரூபா, இன்னொன்று சித்ரா, நமக்கு அதாவது நம்ம பழக்கப்பட்ட ஏரியாவில் நம்ம போனால் நம்ம கிடைக்க தானே செய்யுது.
ஆமாண்ணா. ஆ கிடைக்கிறது கிடைக்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்துல இருந்து கொடுத்துட்டாங்கன்னா, நேமம் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
இல்லையா? ஆமாண்ணே.
அவங்களும் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ
அவங்களுக்கு ஒரு கையெழுத்து வாங்கணும் பஞ்சாயத்துல போய். இல்லைன்னா அவங்க கேட்டாங்கன்னா இவங்க சொல்லுவாங்கல்ல, நீங்க எங்களுக்கு பொருள் தரல இல்லைன்னு.
ஏன்டா எப்படா அந்த வண்டிக்குள்ள உட்காந்துருக்கீங்க? இடைஞ்சலா இருக்குது. மூணு போனால் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்னு ஆளு கொஞ்சம் மெலிஞ்சிருக்கும்டா இனிமேரி.
அதெல்லாம் அவர் மெலிஞ்சுதான் இருக்கிறாரு.
என்ன நீ என்ன ரூபா, நீ ஆள் போட்டு இவனும் போட்டு நானும் போடுறேன், எங்கே எப்படி உட்கார முடியும்?
ஆமா, அதான் அதான் அப்படிதான் இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். பஸ்னா லேட் ஆகும் போறதுக்கு.
ஆமாம், அது காந்தி
நம்ம அங்கங்க நின்று நின்று போகணும்.
காந்தி கூப்பிட்டாப்புல.
ஆ
நான் கொஞ்சம் லேட்டாகும் நினச்சேன். ஏன்னா பையனை படிச்சு நான் என்ன நினச்சேன்னா, அந்த வண்டி எடுத்துகிட்டு எங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த வண்டி எடுத்துகிட்டு சதீஷும் கூப்பிட்டு நம்ம அங்கிட்டு போயிட்டு ரெண்டு பாத்திரம் கடையில் எடுத்துட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேற பக்கத்தில் சரி எதுக்கு வேஸ்ட்டுன்னு அங்கே போனோம்.
ஆ
அதனால சரி நம்ம இதில் போக கூட போயிட்டு இருந்தோம். ஏன்னா வரலன்னு அவன் சொல்லுவான். நான் நீங்கள் கிளம்பி வாரலன்னு சொன்னோட அம்மா எப்போ நான் வீட்டில் இருக்கட்டாப்பா அப்படின்ட்டான்.
ஆ அதான் நான் காலையில போன் போடலான்னு பார்த்தேனா, சரி ஒரு ஒரு வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தா சரி.
என்னடா நான் ஆ முதல்ல சித்ரா நம்பருக்கு போட்டேன்.
ஆ, அவர் போன் இல்ல.
அவன் சித்ரா நம்பருக்கு போட்டேன், சுவிட்ச் ஆஃப்.
ஆமா.
திரும்ப உணவு போட்டேன், சுவிட்ச் ஆஃப்.
ஆ
அப்புறம் இன்னொருக்கா ரெடி வச்சார், இன்னொருக்கா போட்டு பாப்போன்னு போட்டேன்.
ஆ என் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்காதானா?
போச்சு. வந்து முதல்ல வந்துச்சு, ரேஞ்ச் இல்லாமல் வந்துருக்கும், நெட் இல்லாமல்.
ஆமா ஆமா, பிள்ளைய அங்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாளியே.
ஆமாம், அது பிரச்சனை உன் மகா நம்பருக்கு போடலாம் பார்த்தேன்.
ஆ, அப்படி இருந்தா. ஆ
அது பிரச்சனை அந்த பிள்ளை காலேஜ் எங்கே இருக்கும் அப்படின்னு பேசாமல் நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
சரி பாப்பா நீ போன எடுத்தா வருவோம், இல்லைன்னா பேசாமல் இருந்து கூட அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
ஆ நாங்களும் வரலன்னு தான் சொன்னோம்.
பாரு நீங்கள். ஆ
இவங்கெல்லாம் காலையில போயிட்டாங்க. நான் பைசா போயிடுச்சு.
யாருக்கு இளையவளுக்கா?
ஆ, இளையவளுக்கு, ரெண்டாவது பொண்ணுக்கு.
ஆ
மூணாவது மூத்த பொண்ணுக்கு தான் 3 வருஷம். அவன் இன்னும் ஒரு வருஷம் படிக்கணும்.
ஆ ஏன்டா இன்னைக்கும் காக்கி சட்டை தான் போட்டு வரணுமாடா?
ஆ வண்டி ஓட்டணும்ல.
காக்கி சட்டை வண்டி ஓட்டுறான், அதுக்கு மேலே நல்ல சட்டையை போட்டு அதுக்கு மேலே ஒரு காக்கி சட்டை போட்டுக்கிறேன்.
நான் சொல்ல தான் செஞ்சேன்.
ஆ ஆ
நல்ல வேட்டி சட்டை எடுத்துட்டு வேண்டாவா, அப்படி போனா தான் நம்மளுக்கு வேகமா தருவாங்க.
அளவு பண்ணிக்க போறேன்.
நம்ம என்ன முதலாளி மாறா, நம்ம பிறக்கிறவங்க தானே.
ஆ
முதலாளி மாதிரி டீசெண்டா போட்டு முட்டாரு.
அப்போ நான் இந்த கலர் சட்டை ஓட்டுற டீசெண்டாடா? ஏன்டா என்னடா
ஆமா, சரி வரட்டும். போடுறோம்.
கேசம்
இந்த இருக்குல்ல கேசாம கொடி, ஏன் கேசாம கொடி கூட குடிக்கல எனக்கு காலையில இருந்து.
சாய குடிக்கலையா?
சாயா கூட குடிக்கல, நான் டைமே எடுக்கல.
அப்படியா?
ஆமா, காலேஜ் கிளப்புனா காலேஜ் கிளப்பி விட்டு ஓடி வந்து.
கத்தேரி மாதிரி பிளாக் இல்லைன்னா கல்பட்டால
ஆ.
ஃபோனை வச்சுட்டு போ, நான் உனக்கு ஃபோன் பண்ணணும்.
நான் இறங்கிட்டா? இறங்கிட்டேன். மேலே வர இறங்கிறேன்.
ഉദ്ഘാടനം ചെയ്ത് സംസാരിക്കുന്നത് KSMA സംസ്ഥാന secretary KPA Sharif, joint secretary Haris Thakkacha, Muhammad Ali Kannur എന്നിവരെ അഭിസംബോധന ചെയ്ത് സംസാരിക്കുന്നു. പ്രിയമുള്ളവരെ, കേരളത്തിലെ മാലിന്യങ്ങൾ സ്ഥാപിക്കപ്പെട്ട കേരളത്തിന്റെ മാലിന്യ സംസ്കരണ പ്രക്രിയയിൽ മുഖ്യ പങ്കുവഹിച്ച് പ്രവർത്തിക്കുന്ന പിന്മുറക്കാരായ കേരള സ്ക്രാപ്പ് മെർച്ചന്റ് അസോസിയേഷൻ.
பைசனா ஆய் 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 ஆய். ஆ ஓகே.
டேய் சியாது, என்னடா?
KSMA സിന്ദാബാദ്.
KSMA സിന്ദാബാദ്.
என்னடா சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
KMS
KSMA സിന്ദാബാദ്. KSMA സിന്ദാബാദ്.
டேய் சொல்டா, சிந்தாபாத்.
KSMA സിന്ദാബാദ്. KSMA സിന്ദാബാദ്. KSMA സിന്ദാബാദ്.
டேய் சித்ரகுமாரே, வா சித்ரா.
KSMA സിന്ദാബാദ്. KSMA സിന്ദാബാദ്. മാലിന്യം. പാവങ്ങൾക്ക് ചോറ് വേണം.
பாவங்களுக்கு சோறணுமா? சோறுன்னா வேலைக்கு போகணும்.
പാവങ്ങൾക്ക് ചോറ്.
பாவங்களுக்கு சோறு வேணுமாண்டா? டேய் காத்து என்ன பாட்டு சித்ரா? என்ன பாட்டு? என்ன பாட்டு?
KSMA സിന്ദാബാദ്.
அது இல்ல.
KSMA സിന്ദാബാദ്.
என்ன பாட்டு? காத்துல
காத்துல சூடம் போல கரையிலே ஒன்னா.
உனக்கு நடிக்க தெரியல, எப்படி சொல்லி கொடுத்தேன்? அது நடிக்க தானே, ஒரே டேக்கு தானே. நடிக்க போக பழகிரும்.
KSMA Zindabad.
KSMA സിന്ദാബാദ്.
KSMA Zindabad.
சொல்லுடா, KSM Zindabad.
KSMA Zindabad.
KSMA Zindabad.
KSMA Zindabad.
KSMA Zindabad.
KSMA Zindabad.
വർഷം 7ആയി വന്നൊരു സേന. വർഷം 7ആയി വന്നൊരു സേന. സിന്ദാബാദ്. KSMA സിന്ദാബാദ്.
காத்துல சூடம் போல ஏன் எல்லாரும் இன்னைக்கு யூடியூப்ல எல்லாரும் தெரியட்டும். ஆ? எல்லாரும் தான் எடுக்கத்தான். எல்லாரும் நாங்கள் வந்தாச்சு. எடு.
KSMA Zindabad. KSMA Zindabad. പ്രതിഷേധ പ്രകടനം സിന്ദാബാദ്. കേരള മണ്ണിൽ മാലിന്യം.
செல்வா, இப்போ வந்து அப்படியே செல்வா. எப்படி இருக்கட்டும். சரி சொந்தங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறையா பேருக்கு டவுட் இருந்திருக்கும் என்ன அப்படின்னு. அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதாவது வந்து KSMA அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Kerala State Metals and Association அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கேரளா ஸ்டேட் அப்படிங்கிறது கரெக்டு, அசோசியேஷன் கரெக்டு. அது எம்முக்கு வந்து என்ன அர்த்தம் தெரியல. பட் இது வந்து நாங்கள் வந்து ஒரு அதாவது கேரளாவில் வியாபாரம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம ஒரு சங்கம் மாதிரி நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா சொந்தமாக, அந்த மாதிரி ஒரு சங்கத்தில் உள்ள பேர் தான். இதுக்காக வந்து எல்லாரும் ஊர்வலமாக போகணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே போயிட்டு வந்திருந்தோம்.
அது ஒரு யூனியன் மாதிரி சொல்லுங்க.
ஆமாம், யூனியன் மாதிரி சரிங்களா. எங்களுக்கு அதான் நம்ம சங்கம் வச்சுருப்போம்லங்க, ஒவ்வொருத்தர் வியாபாரி சங்கம், அப்படி ஒவ்வொருத்தர் ஒரு சங்கம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி எங்களுக்கு ஒரு சங்கம். அதான் KSMA அப்படிங்கிறது. விரிவாக்கம் என்னன்னு தெரில சரிங்களா. அதுக்காகத்தான் நாங்கள் போயிருந்தோம். இன்றைக்கி ஊர்வலத்துக்கு போயிட்டு வந்தாச்சுங்க சரிங்களா. வந்து டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதனால தான் இந்த டயத்தில் வந்து வீடியோ எடுத்து விட்டு இருக்கேன் சரிங்களா. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஓகேங்களா. பாய்ங்க, பாய் பாய் சொல்லுவா.
பாய்.